பலவீனங்களை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, இதுல நீங்க குறிப்பிட்டிருக்கிற சில செய்திகளை வந்து அதாவது அடிப்படை கட்டமைப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இல்ல, மற்ற கட்சிகளை போல் இல்ல அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நாங்க பாக்குறோம். அப்ப அது குறிச்செல்லாம் நாங்க பெரிய அளவில் ஒரு ஆய்வு நடத்தி இருக்கிறோம். அந்த ஆய்வின் அடிப்படையில் தான் மற்ற கட்சிகளைப் போல் இல்லாமல் பிரச்சார முறைகளை மாற்றுவது என்கிற நிலையை நாங்கள் எடுத்தோம். அந்த ஸ்ட்ராட்டஜியில தான் இன்னைக்கு எங்களுடைய அரசியல் பரப்புரைகள் போய்கொண்டிருக்கு. எனவே அதை அந்த பலகீனங்களை நாங்களே உணர்ந்து அதை சரி பண்றதுக்கான வேலைகளையும் நாங்கள் ஏற்கனவே செய்திருக்கோம். இன்னொன்னு, நீங்க குறிப்பிட்டு சொன்ன சில விஷயங்கள் எல்லாம் நான் அந்த பலவீனங்களோடு நான் முரண்படுறேன். என்னன்னா, அது செய்தியே ஒரு தவறான செய்தி. திருமலை நாயக்கர் மகாலை இடிப்போம்னு சீமான் அவர்கள் பேசியதாக சொல்ற செய்தி அது தவறான செய்தி. இடிப்போம்னு சொல்லல. அதாவது என்னை அடிப்படையாக அங்க வைக்கப்பட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப தீரன் சின்னமலையின் பெயரால் இருந்த போக்குவரத்து கழகம் அவருடைய பெயர் நீக்கப்படுது, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமாகுது. தேவர் பெயரில் இருந்தது அரசு போக்குவரத்து கழகமாகுது. சாதிக்கு எதிராக தன் வாழ்நாளின் கடைசி மூச்சு வரை வாழ்ந்த ஜீவானந்தத்தின் பெயரில் இருந்த போக்குவரத்து கழகத்தை அவருடைய பெயர் எடுத்துட்டு அரசு போக்குவரத்து கழகமா மாறுது. இப்படி சாதியை இந்த தலைவர்களின் பெயரை, இந்த நாட்டுக்காக, இந்த மண்ணுக்காக, இனத்துக்காக போராடின தலைவர்களின் பெயரை வச்சாலே சாதி கலவரம் வரும் என்று எதிர்பார்ப்புல தூக்குகிற போது ஏன் வந்து ஒரு சாதியின் பெயரைவே அது தாங்கி நிற்கணும்? தமிழ்நாடு விருந்தினர் மாளிகையா, தமிழ்நாடு அரசு விருந்தினர் மாளிகையா அதை மாத்திட்டு போங்க. எங்களுக்கு அதுதான் பிரச்சனையே. அதைத்தான் பேசுனதை ஒழிய இடிப்பேம்னு பேசல. அது ஒரு தவறான செய்தி. அதே மாதிரி தெலுங்கர்களுக்கு எதிரான ஒரு அரசியலை நாம் தமிழர் எடுப்பதாக சொல்வது வந்து முற்றிலும் புறம்பான ஒரு செய்தி. அது வந்து ஏற்க முடியாது. ஐயா அவர்கள் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதை போல நாங்கள் வேட்பாளர்களாக தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட, மலையாளத்தை கன்னடத்தை தாய்மொழியாக கொண்ட மக்களை நாங்கள் வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கிறோம். எங்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களாக இருக்கிறாங்க. எனவே அது ஒரு தவறான செய்தி. என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டில ஆளுகிறவர்கள் இந்த திராவிடத்தின் பெயரால் தொடர்ச்சியாக தமிழர்கள், தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் புறக்கணிக்கப்பட்டார்கள் என்பதுதான் செய்தி. இப்ப கடலூர்ல போய் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது, தானே புயல்ல பாதிக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட 30-35 நாட்கள் சீமான் அங்க களத்திலே நின்று வேலை செஞ்சாரு. ஒவ்வொரு வீடா போய் உதவி பொருள்களை கொடுக்கும் போது நீங்க என்ன மொழி பேசுறீங்கன்னு கேட்டு கொடுக்கல. நீங்க தெலுங்குரா கன்னடரா அப்படி கேட்கல அவரு. இங்க தம் வரை வரைக்கும் எழுதி கொடுத்திருக்கிறோம். ஒரு பெருங்கனவை சுமந்து நிக்கிறோம். இதுல ஒரு இடத்துல கூட நாங்கள் அப்படி குறிப்பிடல. இது தெலுங்கர்களுக்காக சாலை போட்டு தருவோம், தமிழர்களுக்காக சாலை. அது ஒரு அப்பட்டமான பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. எனவே அதை அநேகமாக மக்கள் புரிஞ்சிருக்காங்க. இப்ப என்னுடைய தொகுதியெல்லாம் நானே கவனத்துல பாக்குறேன். தமிழ் அங்க கோயம்புத்தூர் சிங்காநல்லூர் தொகுதியிலெல்லாம் எனக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க, வந்து பேசுறாங்க, மக்களுக்கு அந்த புரிதல் இருக்கு. எனவே அது ஒரு பெரிய பலகீனமாக நாங்க பார்க்கல. அதே மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு நிலைப்பாட்டை நாம் தமிழர் கட்சி எடுத்தது என்பது ரொம்ப தவறான விஷயம். இப்போ நாங்க 63 தொகுதிகளை 2013 காங்கிரஸ் கட்சி போட்டியிடுது. நாங்க வந்து எங்கள் இனத்தை அழித்து முடித்த காங்கிரஸை தமிழ்நாட்டில் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவோம்ங்கிற சபதத்தை 2010 மே 18 மேடையிலேயே எடுக்கிற மதுரையில. அப்ப அந்த 63 தொகுதிகளிலே காங்கிரஸை வீழ்த்துவதற்கு இப்ப நீங்க சொல்ற மாதிரி களத்தை ஆராயாமல் நாங்க வாட்டு கெட்டி குதிச்சு நாங்க கொஞ்சம் வாக்குகளை பிரிக்கிறது அப்படிங்கிற நிலையை நாங்க எடுக்கல. 2011 ரொம்ப தீர்க்கமா யோசிச்சுதான் காங்கிரஸை வீழ்த்துவதற்கு யார் அன்றைக்கு பலமானவர்கள் என்பதை யோசிச்சு செஞ்சோம். இதுல வந்து நாங்க அதிமுக மட்டும் ஆதரிக்கல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர்களை ஆதரிச்சோம். வால்பாறை தொகுதியில் ஆறுமுகம் அவர்கள் வெற்றி பெற்றது எங்களுடைய பரப்புரையில தான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை ஆதரிச்சோம். இப்படி அன்னைக்கு கூட்டணியில் இருந்த கட்சிகளை ஆதரிச்சோம். ஐயா ஜவஹர்லாவை கூட நாங்க ஆதரிச்சு ராமநாதபுரம் தொகுதியில பரப்புரை செய்தோம். அது இரட்டை இலை சின்னம் இல்ல. அப்ப அதே மாதிரி இப்ப கோவையில சிங்காநல்லூர் தொகுதியில நாங்க வந்து பரப்புரை செய்தோம், சீமான் அவர்கள் பரப்புரை செய்தார். பக்கத்துல இருக்கிற கோவை தெற்கு தொகுதிக்கு நாங்க போகல, அங்கேயே அதிமுக தான் போட்டி போட்டுச்சு. உண்மையில் அதிமுகவின் ஆதரவு நிலைன்னு சொன்னா நாங்க அதிமுக போட்டிட்டு எல்லா தொகுதியிலையும் பரப்புரை செய்திருக்கோம், அதை நாங்க செய்யல. எனவே அதுவெல்லாம் வந்து ஒரு தவறான புரிதலை தொடர்ச்சியாக ஏற்படுத்துவதற்காக சில அமைப்புகள் திட்டமிட்டே செய்கிற வேலையில வந்து விளைவுகளாகத்தான் பார்க்கிறோம். அதே மாதிரி முப்பாட்டன் முருகன் என்று சொல்றாரு, திராவிட அமைப்பிலிருந்து வந்தாருங்கிறதெல்லாம் நல்லா விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டவங்களே வேணும்னே இதை திணிக்கிறாங்க. இப்ப காசியில போய் தீட்சிதை பெறுவதற்காக சாமியார்களை தேடி போன பெரியார் அவர்கள் திரும்பி வந்து நாத்திகத்தை போதிப்பதை ஏற்றுக்கொள்ளுகிற அறிவுஜீவிகள் திராவிடத்திற்குள்ளே நின்று திராவிட கட்சிகளில் நடக்கிற தவறுகளை புரிந்து கொண்டு திராவிட அமைப்புகளில் இருக்கிற தவறை புரிஞ்சிட்டு வந்த சீமான் வந்து இன்றைக்கு தன்னுடைய பண்பாட்டை காப்பேன் என்று சொல்லி வர்றாரு. முருகன் நம்மை காப்பாற்றுவார், எனவே எல்லாரும் கும்பிடுங்கன்னு சீமான் சொல்லி இருந்தா அது பகுத்தறிவா இல்லையான்னு இவங்க கேள்வி வைக்கலாம். முருகனை காப்பாற்றணும் எல்லாரும் வாங்கன்னு சீமான் கூப்பிடுறாரு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இதுதான் பண்பாட்டு தளத்தில் நாங்க எடுக்கிற முயற்சியாக இருக்கிற ஒழிய, எனவே இதை வந்து உடனே ஒரு முப்பாட்டன் முருகன் என்று சொல்லிவிட்டார். இது என்ன பாருங்க, இதுல எங்களுக்கு இருக்கிற வேடிக்கையான விஷயம் என்னன்னு சொன்னா, கிறிஸ்தவர்களை எதிர்த்தோம் அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவ அமைப்புகளுக்கு மட்டும் செய்திகளை அனுப்புறாங்க. கிறிஸ்தவர்கள் இவன் கிறிஸ்தியனுக்கு எதிரானவன், இந்துக்களுக்கு எதிரானவன் இந்து அடிப்படைவாத அமைப்புகள், இஸ்லாமியருக்கு எதிரானவன் இந்த இஸ்லாமிய அடிப்படை. இப்ப நாங்க யாருக்கு தான் எதிரானவன் யாருக்கு தான் ஆதரவானவன்கிற விஷயம்
இல்ல. இப்ப தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் அரசியல் அதிகாரம் இருக்கிறது, யாருக்கெல்லாம் அரசியல் அதிகாரம் இல்லை?
இல்ல. இங்க தமிழர்களுக்கு, இங்க இருக்கிற மக்களுக்கே அரசியல் அதிகாரம் இல்ல. சில தலைவர்களாலேயே இது கைப்பற்றப்பட்டிருக்கு.
இல்ல, நான் கேட்கிற கேள்வி, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களில் யாருக்கெல்லாம் அரசியல் அதிகாரத்தை பெறுகிற சுவைக்கிற உரிமை இருக்கிறது இல்லைன்னு நாம் தமிழர் கட்சி வகைப்படுத்தியிருக்காங்கன்னு கேட்கிறேன்.
அரசியல் அதிகாரத்தை பெறுகிற உரிமை அனைத்து குடிமகனுக்கும் இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே.
இதுல வந்து மிக தெளிவாக இருக்கிறோம். மொழிவாரியான பிரதிநிதித்துவ அடிப்படையிலே கூட நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தி அமைச்சர்கள்.
மொழி சிறுபான்மையினரை அல்லது மத சிறுபான்மையினருக்கு ஆட்சி அமைக்கிற அல்லது அதிகாரத்தை நோக்குகிற பயணத்தில் அவர்களுக்கு இடமில்லை. உருது பேசுகிற முஸ்லிம்கள் தமிழர்களே இல்லைன்னு திரும்பவும் சொல்வது என்பது எதை காட்டுகிறது?
நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க. இப்ப தமிழர்கள் யார் என்கிற கேள்விக்கும் அரசியல் அதிகாரம் யாரிடம் இருக்குதுங்கிற கேள்விக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப தமிழர் நீங்க அப்படி இல்ல, உருது மொழி
மற்ற கட்சிகளுக்கும் உங்க கட்சிக்குமான அந்த கேள்வி எங்க வருதுன்னா, உங்க கட்சியினுடைய பெயரே நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு அடுத்த கிளை கேள்விகள்லயே யார் தமிழருங்கிற சர்ச்சை எழுகிற போதுதான் அதை கிளியர் பண்ணாம அடுத்தடுத்த லெவலுக்கு நம்மளால போகவே முடியாது. ஒவ்வொரு முறை இந்த பிரச்சனை வருது.
இல்ல இல்ல
இப்போ நீங்க நான் ஒரு தெலுங்கு சார்ந்த தெலுங்கு மொழி பேசுகிறவர்களை மாவட்ட செயலாளர்களாக வேட்பாளர்களாக அறிவித்திருக்கிறோம்னு நீங்க சொல்ற கருத்துக்களுக்கும், தெலுங்கு நாயக்கர்களை தொடர்ச்சியாக அவங்க தான் ஈழத்துல மிகப்பெரிய படுகொலை பண்ணாங்க, அவங்களை விரட்டணும்னு உங்க தலைவர் பேசுறதுக்கும், உருது பேசுகிற இஸ்லாமியர்கள் தமிழர்களே இல்ல, அவங்களை தமிழர்களா ஏற்க முடியாதுன்னு பேசுறதுக்குமான இடைவெளி இங்க இருக்கு. அதை எப்படி நீங்க நிரப்ப போறீங்கன்னு நான் கேக்குறேன்.
இல்ல, இதை நாங்க ரொம்ப தெளிவாகவே விளக்குறோம். இதுல நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. உருது பேசுகிற இஸ்லாமியர் தமிழர் இல்லைன்னு சொன்னா உருதை தாய்மொழியாக கொண்டவர்களை தமிழர்கள் நீங்க சொல்ல முடியுமா? இல்ல நீங்க, நான் உங்களை கேட்கிறேன், ஜெர்மனியை தாய்மொழியாக கொண்ட ஒருவரை ஜெர்மானியர்னு சொல்லுவீங்களா இல்ல பிரெஞ்சுக்காரர்னு சொல்லுவீங்களா?
அவர் தாய்மொழி அது, அவர் தாய்மொழி அது என்பதால் நாம் தமிழர் கட்சி அவரை புறக்கணிக்கும் நீங்க சொல்றதான் நாங்க ஏத்துக்க மாட்டோங்கிறோம்.
நான் ரொம்ப தெளிவா கேட்டேன். அதிகாரம் என்பதை நீங்க திரும்ப திரும்ப இந்த வார்த்தை பயன்படுத்தினதுக்கான காரணமே நாம் தமிழர் என்ன சொல்றீங்க, இவங்க எல்லாம் இந்த மாநிலத்தில் இருப்பதற்கான வாழ்வதற்கான உரிமைகள்ல எந்த தலையீடும் இல்லை.
அதை நான் சொல்றேன் பாருங்க, வர்றேன்.
அதிகாரத்தை நோக்கிய விஷயங்கள்ல இவர்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு நீங்க சொல்கிற போதுதான் அந்த பிரச்சனை அங்க வருது. நான் கேட்கிறேன்.
இப்போ நீங்க இன்னொரு விஷயத்தையும் கூட பார்க்கணும். இப்ப நாங்க வந்து மகாராஷ்டிரால, கர்நாடகாவுல, கேரளாவுல நடக்கிற தேர்தல்கள்ல நாங்க பங்கெடுக்கிறோம். நாம் தமிழர் கட்சி பங்கெடுக்குது. மகாராஷ்டிரா மண் எங்க மண் அல்ல. இப்ப நாங்கள் வந்து அங்க குடி போனவங்க தான், வாழ்கிறவங்க தான். இப்ப நாங்க போய் அங்க பங்கெடுக்கிறோம். அப்ப நாங்க உண்மையில எங்க கட்சியினுடைய தத்துவம் என்னன்னு சொன்னா, வாழுகிற மக்களுக்கு தேவையான அந்த பிரதிநிதித்துவம், அரசியல் பிரதிநிதித்துவம் என்பது அனைத்து மனிதனினுடைய அடிப்படை தேவை. இதை நாங்க எங்கேயும் மறுக்கல. நீங்க உருது பேசுகிற முஸ்லீம்கள் இந்த மண்ணில் இருக்கிறாங்க, முஸ்லீம்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்கப்பட்டே தீரணும். இதுல நாங்க தான் முதன்மையா நிக்கிறோம் மற்ற எல்லா கட்சிகளை விட. இன்றைக்கு இருக்கிற தெலுங்கு பேசுகிற மக்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் இருக்கும், அமைச்சரவையில் கூட அவர்கள் பிரதிநிதித்துவம் இருக்கும். இயல்பாக ஒரு மண்ணை அந்த மண் சார்ந்த, அதாவது அந்த மொழி சார்ந்தவன் அந்த தேசிய இனத்தை சார்ந்தவன் ஆள்வதை போல தலைமை என்று வருகிற போதுதான் அதையும் கூட நாங்க என்ன சொல்றோம், ஒரு தெலுங்கரையோ ஒரு கன்னடரையோ பார்த்து நீ தலைமைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல, அது ஜனநாயக விரோதம், அது நீங்க விமர்சிச்சா நியாயம் உண்டு. தமிழர்களை பார்த்து நம்ம சொல்றோம், 50 ஆண்டுகளா நம்ம ஆட்சிக்கு நம்ம முதல்வராகவே ஆகலப்பா என்கிற விழிப்புணர்வை அவருக்கு நாங்க கொண்டு வரோம். இதை வந்து நீங்க எப்படி பிரிவினைவாதமா பாக்குறீங்க?
இல்ல செந்தில், அவங்க